Tubetamil வணக்கம். எப்படிப்பட்ட ஆபத்தான ஓர் உலகம் வருகின்றது என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் வெகு விரைவில் வீட்டிற்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம், இவர்களினுடைய இடத்தை நிரவல் செய்வதற்கு ஏ ஐ தொழில்நுட்பம் வருகின்றது. அடுத்து வரும் பத்தாண்டு காலத்தில் தொன்னூற்றி ஒன்பது வீதமான பணிகளை, அதாவது அரச துறையிலே இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் பொறுப்பேற்கும். இதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. பதினான்கு பேரை கொண்ட தலைமை குழு ஒன்று இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. இதில் ஆறு பெரும் நிர்வாக தலைவர்கள் இருக்கின்றார்கள். பத்தாயிரத்திலிருந்து ஓர் லட்சம் வரையான வேலை பணிகளை இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் பொறுப்பேற்கும். மனிதர்கள் இல்லாமல் ஏ ஐ தொழில்நுட்பத்தினால் பொறுப்பேற்கப்படக்கூடிய பணிகள் எவை என்பது இந்த ஆய்வாக அமைந்திருக்கின்றது. வேலையாட்கள் பற்றாக்குறை இருக்கின்றது, அதை நிரவல் செய்வது ஒன்று. இரண்டாவது, தரமான முறையில் பணிகளை செய்வது இரண்டு. ஆகிய இரண்டு காரணங்களுக்காக இந்த முடிவெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய முடிவுகள் ஆளும் வர்க்கத்திற்கு விதிவிலக்காக அமையும் என்பது கவனிக்கத்தக்கது. உதாரணமாக அமெரிக்காவின் அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மருமகனுடைய தந்தையார், அதாவது தன்னுடைய சம்பந்தியை பிரான்சினுடைய இரண்டாவது தூதுவராக நியமித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்பினுடைய கணவர் ஜெரால்ட் குஷ்னரினுடைய தகப்பன் சார்ல்ஸ் குஷ்னர் இந்த பதவிக்கு நியமிக்கப்படுகின்றார். இவர் முன்னைய பழைய ஒரு வீடு விற்பனை முதலாளி. இவர் டொனால்ட் ட்ரம்பை போலவே தொழில்களை செய்தவர். வரி மோசடியிலும் அவருக்கு இணையானவர் தான். இந்த வரி மோசடி வழக்கில் அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய நான்கு பிள்ளைகளையும் பதினான்கு பேர பிள்ளைகளையும் பாராட்டிய டொனால்ட் ட்ரம்ப், உங்களுடைய மகன் ஜெரால்ட் குஷ்னர் என்னோடு சேர்ந்து சிறப்பாக பணியாற்றுகின்றார் என்றும் அவரை பாராட்டி பாராட்டு மழைக்கு பதிலடியாக இதை வழங்கி இருக்கின்றார். சென்ற தடவை அவர் அதிபராக இருந்த பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகனும் மகளும் முக்கியமான பாத்திரத்தை வகித்தார்கள் இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. இப்பொழுது அவர்கள் இரண்டாவது தடவையும் அந்த பதவியை வகிக்க முடியாது என்பதனால் மாமனாருக்கு அடித்திருக்கின்றது யோகம். இவாங்கா ட்ரம்பினுடைய மாமனாரை திருப்திப்படுத்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அவரை பாராட்டி இந்த பணிகளை வழங்கி இருக்கின்றார். எனவே ஏ ஐ தொழில்நுட்பத்தை எதற்காக நீங்கள் கொண்டு வருகின்றீர்கள்? சிறந்த ஆக்கபூர்வமான பணியை செய்வதற்காக கொண்டு வருகின்றீர்கள். தகுதியானவர்கள் இல்லாத காரணத்தினால் தகுதிக்காக கொண்டு வருகின்றீர்கள். ஆகவே சார்ல்ஸ் குஷ்னர் எதற்காக கொண்டு வரப்படுகின்றார்? அவர் பெரிய திறமைசாலி அல்ல.
ஆனால் அதிபரனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதனால் அதிகார கட்டிலுக்கு கொண்டு வரப்படுகின்றார். இவர் அதிகார கட்டிலில் இருந்து அமெரிக்க விசா எடுப்பவர்களுக்கு என்ன நடைபெறும் என்பது ஒரு வேடிக்கை கேள்வியாகவே இருக்கின்றது. ஆகவே சாதாரண தொழிலாளர்கள் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக பதவி இழக்க ஆளும் வர்க்கத்திற்கு அது செல்லாமல் போகின்றதே என்பது இன்றைய காலை செய்தியின் கேள்வியாக இருக்கின்றது. இதுபோல இன்று அமெரிக்காவில் சக்தி மிக்க இருவர், ஒருவர் டொனால்ட் ட்ரம்ப், இன்னொருவர் அவருடைய நண்பர் டெஸ்லா அதிபர் எலன் மஸ்க். இந்த இருவரும் எதற்காக நட்பை வைத்திருக்கின்றார்கள் என்றால் மேலும் மேலும் லாபத்தை உழைப்பதற்கான ஓர் ஊழல் தான் இவர்களுடைய நட்பினுடைய வேரே அல்லாமல் உலகத்தை நல்ல நிலையில் வைத்திருப்பதற்காக இவர்கள் ஒன்றும் உறவு கொள்ளவில்லை என்று இன்று சிறப்பு ஆய்வு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எலன் முஸ்கினுடைய நோக்கம் டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல, அவருடைய அதிகாரத்தின் உதவியுடன் உலகத்தின் பல நாடுகளை தன்னுடைய வர்த்தகத்தை மேம்படுத்துவதாகவே இருக்கின்றது. உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அதுபோல ஜாவியர் மிலி ஆகியோருடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது அருகில் எலன் முஸ்கும் இருந்தார். எலன் முஸ்க் என்பவர் மனித இதயம் உள்ளவர் அல்ல என்றும் தொழிலாளர்களை வதை வாங்குவதற்கு அவர் தயங்க மாட்டார் டொனால்ட் ட்ரம்ப் போல என்று குறிப்பிடப்படுகின்றது. எலன் முஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர். தென்னாப்பிரிக்காவில் இவருடைய தந்தை பணியாற்றிய பொழுது பிறந்தார். அங்கிருந்து புலம்பெயர்ந்து கனடா வந்து பின்னர் அமெரிக்காவிற்கு வந்தார். தொன்னூற்றி இரண்டின் பின்னர் தென்னாப்பிரிக்காவினுடைய நிறவெறி ஆட்சியின் கீழ் வளர்ந்த ஒருவராக இவர் இருந்தார். கருப்பர்களை சுரண்டி அவர்களை அடிமையாக்கி வெள்ளை நிறம் இருப்பவர்களே உயர்ந்தவர்கள் என்கின்ற ஆட்சியை நடத்திய தென்னாப்பிரிக்க வெள்ளை நிற வெறியர்களுக்கு உள்ளே பிறந்தவர் தான் எலன் முஸ்க். ஆனால் இவர் தன்னுடைய இளமை காலத்தில் தான் கருப்பின மக்களை வெறுக்கவில்லை என்று கூறியதும் கவனிக்கத்தக்கது. எலன் முஸ்கினுடைய அரசியல் எல்லை எங்கு சென்று முடியும்? அது இலக்கற்றது. இன்று இவர் முன்னூற்றி இருபத்தி ஒரு பில்லியன் டாலர்களுக்கு உரிமையாளராக ஒரு குறுங்காலத்தில் வந்திருக்கின்றார் என்றால் சமூக மனப்பான்மை கொண்டவர் அல்ல. எலன் முஸ்கினுடைய பழக்கம் மக்களுடைய நேசம் கொண்டதாக அல்ல, தொழில் அதிபராகவே அவர் இருக்கின்றார். வெள்ளையர்கள் அல்லாதவர்கள் தாழ்ந்த சாதி என்று கருதிய தென்னாப்பிரிக்க ரெஜீமில் பிறந்த எலன் முஸ்க் தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியாவில் பிறந்தவர் என்பது கவனிக்கத்தக்கது. இவர் சிறுவயதிலேயே பாடசாலை பகடிவதை காரணமாக பாடசாலை மாணவர்களுடன் சண்டை போடுவது இவருடைய வேலை. இப்படி சண்டையினால் காயமடைந்து நான்கு நாள் வைத்தியசாலையில் கூட இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தை ஏரல் ஓர் அரசியல்வாதி, தொழிலதிபர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பின்னணியில் வந்தவர்கள் உலகத்தை ஆட்சி செய்கின்ற பொழுது ஏழை மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதன் மூலமாக புதியதொரு உலகத்தை படைப்பதனால் இதயம் ஏ ஐ தொழில்நுட்பத்திற்கு இல்லை, இவர்களுக்கும் இதயம் இல்லை. எதிர்வரும் காலத்திலே வேலைத்தலங்களிலும் இதயமில்லாத மனிதர்கள் வரப்போகின்றார்கள். இதுதான் பிரச்சனையாக அமையப் போகின்றது என்பது தொன்னூற்றி ஒன்பது வீதமான அரச பணியாளர்கள் இனி அரச பணிக்கு தேவையில்லை என்று அறிவிக்கப்படுகின்ற ஓர் உலகத்தை நோக்கி இந்த உலகம் சென்று கொண்டு இருப்பதானது மனிதர்கள் இல்லாத இரும்பிலே இதயம் படைத்த ரோபோக்களினால் உலகம் ஆட்சி செய்யப்பட போகின்றது என்பதனால் மனிதர்கள் இப்பொழுதே தங்களை தயார்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.